இன்னொன்று நம்ம களத்தில் பார்க்கணும். களத்தில் காங்கிரஸினுடைய பலம் எந்த அளவுக்கு இங்கே இருக்குது, எந்த அளவுக்கு அவர்கள் இங்கே வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ நாடு முழுவதும் கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில் தமிழகத்தில் திமுக எந்த அளவுக்கு பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கு, களத்தில் இறங்கி வாக்காளர்களை சந்திக்கிறது, பிஎல்ஓக்களுக்கு கூட போய் அந்த ஃபார்ம்களை வாங்கி அதை நிரப்பி கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறது, போராட்டங்களை முன்னெடுக்கிறது, இதற்கு எதிராக பேசுறது, இப்படி தொடர்ந்து களத்தில் இருந்து இதற்கு எதிரான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கு. ஆனால் காங்கிரஸை பொறுத்தளவில் அவர்கள் வந்து இங்கேயும் களத்தில் வேலை செய்யலை, எங்கேயுமே வேலை செய்யலை. அவங்க இருந்து அப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருந்து ஆட்சியில் வந்து அமர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்தளவில் ராகுல் காந்தி வந்து இந்த ஓட்சோரி விஷயத்தில் உண்மைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தார், அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டார். அது மட்டும்தான் ஒரு கட்சி தலைவனுடைய வேலையா? களத்தில் இறங்கி மக்களை திரட்டக்கூடியது, குறைந்தபட்சம் கட்சியினரை திரட்டி இதற்கு எதிராக போராட்டங்களை நடத்துறது. இப்போ இங்கே எஸ்ஐஆர் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மிகவும் பரபரப்பாக கட்சிகள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் திமுக கட்சி ஒவ்வொரு தொகுதி வாரியாக அவர்களுடைய பிஎல்ஏக்களை வந்து அனுப்பி அதற்கான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கு. மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் நாடு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் காங்கிரஸ் கட்சி என்ன செய்துட்ருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழுதலை. இதில் தான் திமுக உறுதியாக இருக்கிறது. இவர்கள் காலகாலமாக என்னன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள், சிறுபான்மையுடைய வாக்குகள் இதெல்லாமே காங்கிரஸுக்கு கிடைச்சிட்ருக்கு, காங்கிரஸ் தான் இவர்களுடைய பாதுகாவலர்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மையருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் வேற வழி கிடையாது அப்படிங்கிற நிலைமையில தான் காங்கிரஸ் அண்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.